வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களுடைய குழு கூட்டமைப்பில் குழு நடவடிக்கை ஆலோசனை கூட்ட அறிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை கூட்டம், தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ சேக் கூட்டம் நேற்று 6/1/2023 அன்னைக்கு மருத்துவ சங்கம் இடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தோழமை சங்க நிர்வாகிகள் தலைமை தாங்கினார்கள். டிட்டோ ஜாக் மாநில உயர்மட்ட குழு வரவேற்புரை ஆற்றினார். டிட்டோ ஜாக் மாவட்ட பொதுக்குழுப்பினர்கள் எல்லாமே கலந்து கொண்டாங்க. இது கூட்டத்தில் டிட்டோ ஜாக் கூட்டமைப்பில் உள்ள அனைத்து சங்க பொறுப்பாளர்களுக்கும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க கல்வியில் பணியாற்றக்கூடிய 90% ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய மாநில முன்னுரிமையை வரிக்கும் அரசாணையை 243 உடனடியாக நீக்க வேண்டும். அக்டோபர் 12ஆம் தேதிக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வி இயக்குனர், பள்ளி இயக்குநரான டிட்டோ ஜாக் நடத்திய பேச்சுவார்த்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட 12 கோரிக்கைகள் தொடர்பானதை உடனடியாக நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி 27ஆம் தேதி மாவட்ட தலைநகரில் ஒரு நாள் உண்ணாவிரத அறப்போராட்டம் நடத்துவோம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ 2013 TET ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா TET ஆசிரியர்களை 50% சீனியாரிட்டியும் 50% அவர்களுக்கு தேர்வும் வைத்து அவங்களுக்கு பணி வழங்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு வந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து 10% மதிப்பெண்களை அவர்களுக்கு டைரெக்டாக கொடுத்துடலாம். ஏன்னா 2013லேருந்து அவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால அவர்களுக்கு 10% மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு உறுதியான அறிவிப்பாக விரைவில் வெளியாக இருக்கிறது. ஸோ இன்று நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் இன்று மாலை வந்து பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதாக சில தகவல்கள் வந்திருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அந்த அமைச்சரவை கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படுகிறது, யாருக்கு டெட்டாசிரியர்களுக்கு சாதகமாக வருமான்றதை பற்றியும் இந்த வீடியோவை பார்க்கலாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TET, TRB, UGTRB, PGTRB உண்டான மெட்டீரியல் அனைத்தும் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம், thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.